ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் வினோத். ஆக்சுவலி நான் அன்வான்ட் வீடியோஸை வந்து போடுறத ஸ்டாப் பண்ணலான்னு இருக்கேன். அன்வான்ட் வீடியோஸ்னால் ரீயூஸ்டு கண்டென்ட் அண்ட் மற்றவங்களோட வீடியோஸ் எடுத்து போடுறது, இன்னொன்று சம்மந்தமே இல்லாமல் நிறைய அரசியல் வீடியோஸ் போடுறது, டோட்டலி ஸ்டாப், வேண்டாம். சரி, ஓகே, இந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் யோசிக்கிறேன். சரி, ஓகே, உங்கள் சைட்லேருந்து எனக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன். சப்போஸ் நான் எந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு பிடிக்கும்? உங்களுக்கு சப்போஸ் ஃபன்னான வீடியோஸ் போடணுமா, இல்லை நான் எங்கன்னா போயிட்டு லைக் எதுனா சோஷியல் அவேர்னஸ் வீடியோ போடுறதா? நான் நிறைய சோஷியல் அவேர்னஸ் வீடியோ தான் எடுக்கணும்னு பார்க்கல. பட் நான் என்னால் வெளியே எங்கேயும் போக முடியல. Because நான் கடையில் இருக்கிறதுனால நான் எங்கேயும் வெளியே போயிட்டு நல்ல சோஷியல் அவேர்னஸ் வீடியோஸ் வந்து என்னால் எடுக்க முடியாத காரணத்தினால் என்னால் வெளியே போக முடியறதில்லை. அதான் என்னோடய மெயின் இஷ்யூவாக இருக்குது இப்போதைக்கு. அண்ட் உங்கள்கிட்ட நான் மெயினாக கேட்குற கேள்வி என்னென்னா, இப்போ நான் சோஷியல் அவேர்னஸ் வீடியோ போடுறதா இருந்தால் நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து நான் நல்ல வீடியோஸ் போட்டாலுமே அதை வந்து நிறைய கழுவி ஊற்றுறீங்க. ரீசெண்டாக நான் அதை அப்லோட் பண்ணுறேன். நான் ஒரு பழனியில் நடந்த எனக்கு நடந்த ஒரு ஸ்கேம், அது ஸ்கேமுன்னு நான் சொன்னதுக்கு நிறைய பேர் எங்கெங்கேயோ எவ்வளோ எவ்வளோ தப்பு நடக்குது, ஏன் அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கல, பாவம் அவங்க பொழைக்கிறவங்க கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு ஏன் நீங்கள் தொல்லை தரீங்கன்ற மாதிரிலாம் என்கிட்ட நிறைய கேட்டாங்க. ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, நான் பழனிக்கு வந்து ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோர் போயிருந்தேன். அப்போ வந்து நான் மொட்டை அடித்தேன். மொட்டை அடித்த இடத்துல மொட்டைக்கு ஃப்ரீன்னு தான் அமௌண்ட் போட்டிருந்தாங்க. பட் என்கிட்ட மட்டும் இல்லை, எல்லாத்துக்கிட்டேயுமே அமௌண்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இதை நான் கேட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அவங்கக்கிட்ட கேட்கல, மொட்டை அடித்தப்போ தான் நான் எடுத்து நான் வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதிரி கேட்குறாங்க, பட் நான் கொடுக்கல, பட் என்னால் முடிஞ்ச அமௌண்ட்டை தான் நான் கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்கு நூறுரூவா கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா வேணாம் காசு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஓகே, அது அவங்களோட இஷ்டம். பட் ஒரு சிலர்லாம் எனக்கு இப்போ கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி எட்டு கமெண்ட்ஸ் இருக்குது. தெரியுதுங்களா கமெண்ட்ஸ்? ஓகே, comment section பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு வந்திருக்க கமெண்ட் என்னென்னா, பாவங்க கையில் ஸ்மெல் அடிக்கும், எவ்வளோ பெரிய எவ்வளோ பேர் கையில் சாரி எவ்வளோ பேர் தலையில் கை வைக்கிறாங்க, பரவாயில்ல தப்பில்லைங்க. ஆக்சுவலி இது எதுக்கு கே சொல்லியிருக்காங்கன்னா, அப்படின்றவங்க ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க, தெரியுதா என்னன்னு தெரியல, இங்கே தான் தெரியுதுங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் அவங்க காசு கேட்டால் தப்பு இல்லையா, ம் பரவாயில்ல நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ம் அடுத்து இன்னொருத்தங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பட் வலுக்கட்டாயமாக கேட்கக்கூடாது, இருந்தாலும் ஹெல்ப் பண்ணலாம். எஸ், ஒரு சிலர் வலுக்கட்டாயமாக கேட்குறாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அங்கே போங்க இங்கே போங்க, பட் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. அடுத்து இன்னொருத்தங்க, நானும் பழனி தான், அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா, அவங்க அவங்க எவ்வளவோ செலவு பண்ண ஹண்ட்ரட் கொடுக்க கஷ்டமா? ஹண்ட்ரட் அது எப்படி சொல்கிறாருன்னா, நீ எவ்வளோ செலவு பண்ணுற, உனக்கு நூறுரூவா கொடுக்கறது கஷ்டமான்னு கேட்குறாரு. நான் கஷ்டம்தான், எனக்கு நூறுரூபாயும் கஷ்டம்தான், சரிங்களா? நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும், யாருக்கும் தெரியாது. நான் ஒரு ஒரு ரூபாய்க்கும் கஷ்டப்படுறது எனக்கு தான் தெரியும். நூறுரூபா அசால்ட்டாக நீ கொடுத்துட்டு வாப்பா அப்படின்றீங்க, அப்புறம் ஏன் ஃப்ரீன்னு போர்டு போடுறாங்க? இல்லை இந்த மாதிரி தான்ப்பா காசு தான் கொடுத்து தான் நீ வெட்டணும் அப்படின்ட்டு. நான் வந்து நூறுரூபா நான் ஆக்சுவலி நான் காசே கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, நான் ஒன்றும் ஃப்ரீயாக மொட்டை அடிக்கணும் அப்படின்றதுல இல்லை, ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் கொடுக்குறேன், சரிங்களா? அவனும் இப்படி இப்படி இது பண்ணிட்டுலாம் இல்லை, என்னால் முடிஞ்ச காசு நான் கொடுக்குறேன். என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். நான் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு காசுக்கும் கஷ்டப்படுறது எனக்கு தான் தெரியும். அடுத்து, குழந்தைக்கு மொட்டை போட்டால் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒருத்தர் வந்து குழந்தைக்கு மொட்டை போட்டால் எவ்வளோ கஷ்டம் தெரியுமான்னு கேட்டார். எஸ், கஷ்டம்தாங்க, இல்லைன்னு நான் சொல்ல. அதுக்குன்று யாருக்கிட்டையுமே வந்து வலுக்கட்டாயமாக வாலண்டரியாக வந்து அமௌண்ட் கேட்கக்கூடாது. அடுத்து இன்னொருத்தர், உன் மண்டையில் முடி வளராது, முடி முடியவே வராதுடா டேய். அதே ஒருத்தர் மெசேஜை பார்த்தீங்களா? கிளியராக தெரியுதா? ம், கிளியராக தெரிஞ்சுக்கோ. அது நான் ஸ்க்ரீன்ஷாட் வேணால் எடுத்து போடுறேன். உன் மண்டையில் முடியே வளராது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள், இப்படியெல்லாம் பண்ணாங்கன்னா. ம் சரி, என் மண்டையில் முடி வளராது தான் சந்தோஷம். ஆல்ரெடி பாதி சொட்டையாக தான் கிடக்குது. சரி பரவாயில்ல, முழுசாக முடி போனால் போச்சு, மயிலாக போச்சு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்புறம் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எனக்கும் நடந்திருக்கு அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தர், எல்லா கோயிலையும் மொட்டை அடிக்க நூறு இரநூறு காசு வாங்குறாங்க, ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ஆ ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, இன்கம் டேக்ஸ் இல்லை, இது பெரிய ஸ்கேம் தான், யாரும் கண்டு கொள்வதில்லை அப்படின்ட்டு ஒருத்தர் எனக்கு சப்போர்ட்டாக, அதிசயமாக எனக்கு சப்போர்ட்டாக ஒருத்தர் பேசியிருக்காரு. அதில் இன்னொருத்தர் அடுத்து, இதில் என்னையா இதுக்கு ஒரு நூறுரூபா தானே பாவையா, இதில் என்னையா இதுக்கு ஒரு நூறுரூபா தானே ஐயா. ஒரு சிலருக்கெல்லாம் நான் ரிப்ளை என்ன பண்ணியிருக்கேன்னா, சரி நூறுரூபா தானே நீங்கள் எனக்கு அனுப்புங்க அப்படின்ற மாதிரி தான் நான் மெசேஜ் பண்ணியிருக்கேன். ஏன்னா என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். நூறுரூபா கொடுக்கறது வந்து அசால்ட்டாக கொடுத்துட்டு வர அளவுக்கு என்கிட்ட ஒன்றும் பெருசாக நான் ஒன்றும் சம்பாதிக்கல. அதே போல் சம்பாதிச்சாலும் கொடுக்கணுன்றது ஒன்றும் இல்லை, அது என் காசு, நான் கஷ்டப்படுற காசு. அங்கே ஃப்ரீன்னு போட்டு நீங்கள் காசு கேட்டால் தான். இப்போ நீங்கள் நூறுரூபா இல்லை இரநூறுபா தான் அப்படின்ட்டு மொட்டை அடிக்கிறதுக்குன்னு போட்டுன்ட்டு நீ இரநூறுவா வாங்கினா கூட ஓகே. ஃப்ரீன்னு போட்டு எதுக்கு காசு வாங்குறீங்க? அதுவும் கொடுக்குற காசுலாம் வாங்குறது இல்லை, நூறுரூபானா நூறுரூபா வேணுன்றாங்க. அவங்களெல்லாம் நான் என்னன்ட்டு சொல்கிறது. அடுத்து, உன் தலை உன் தலையில் எதுக்கு தெரியுமா முடி வத வளரலை, காசு கொட் கொடுத்து இருந்தால் வளர்ந்து இருக்கும், காசு கொடுக்கல அதனால அதுக்கு தான் வளரலையாம்.
என் முடி என் மண்டையில் வந்து முடி வளரலையாம். எதுக்குன்னா நான் வந்து காசு கொடுக்கலையாம், அதனால எனக்கு வந்து முடி வளரலையா. நான் சப்போஸ் காசு கொடுத்துட்டு வந்திருந்தேன்னா எனக்கு வந்து முடி வளர்ந்துருக்குமா. ஸோ எவ்வளோ ஜீனியஸாக யோசிக்கிறாங்களே இந்த ஜீனியஸ் எல்லாம், நான் என்ன பண்ணுறது? அடுத்து இன்னொருத்தர், பழனி மட்டும் இல்லை ப்ரோ, திருச்செந்தூரில் இப்படி தான் நடக்குது ப்ரோ. திருச்செந்தூரில் மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான கோயில் அப்படி தான். ம் கோவில் சம்பளம் எவ்வளோ என்று பதிவிட முடியுமா? ஆக்சுவலி கோவில் சம்பளம் எவ்வளோன்ட்டு எனக்கு தெரியாது. அங்கே ஐயாயிரம் டு எட்டாயிரம் டு ஏதோ போட்டிருந்தாங்க. பட் அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சும்மாவா இது பண்ணுறாங்க? ம் அவங்களுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது. சும்மா யாரும் ரொம்ப ஒரு நாளைக்கு ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் நான் உங்களுக்கு வேணால் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு வெறும் பத்து பேர்த்துக்கு அவங்க மொட்டை அடிக்கிறாங்க. அதில் எட்டு பேர் நூறுரூபா கொடுக்கலாம் அப்படின்னா வெறும் பத்து பேர், நான் சொல்கிறது இருக்கிறதுலே லோயஸ்ட் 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 எட்டு பேர். எட்டு பேர்லாம் சாதாரண அவங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் அடிக்கிற மொட்டை அது. எட்டு பேர்த்துக்கு நான் ஒரு நாள் ஃபுல்லாக அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, எட்டு பேர்த்துக்கு அடிக்கிறாங்க. ம் எட்நூறுரூபா முப்பது நாள், முப்பது நாளைக்கு எவ்வளோ? இருபத்தி நாலாயிரம் ரூபா. இது இல்லாமல் கவர்மெண்ட்டில் கோயில் நிர்வாகத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் டு எட்டாயிரம் ரூபா, முப்பதாயிரம் ரூபா ஆச்சு, சம்பாதிச்சிட்டாங்களே முப்பதாயிரம் ரூபா. அது நான் இருக்கிறதுலே லோயஸ்ட்டாக சொல்கிறேன். அது ஒரு நாளைக்கு வெறும் எட்டே பேர் காசு கொடுத்ததவங்களை மட்டும் சொல்கிறேன். உங்களுக்கு புரியுதா? நான் சொல்கிற கால்குலேஷன் உங்களுக்கு புரிஞ்சுன்னா புரிஞ்சிச்சு அப்படின்ட்டு ஒரு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிட்டு போங்க. இல்லை புரியலனா புரியலன்னு சொல்லுங்கள். அடுத்து, மொட்டை அடிக்க உள்ளே சென்றால் மொட்டை அடிக்க நூறுரூவா எப்படி அடிக்கணும்னு பார்த்துட்டு சே சேர்த்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ம் ஒரு சிலர் எப்படி சொல்கிறாங்கன்னா, மொட்டை அடிக்க உள்ளே போனால் மொட்டை அடிக்க நூறுரூபா, மொட்டை அடிக்க நூறுரூபாயாம், எப்படி அடிக்குதுன்னு பார்த்துட்டு சேர்த்தி கொடுக்கன்னு வேறு கேட்பாங்கன்ட்டு அதை மெசேஜ் பண்ணியிருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து சமயபுரம், சமயபுரத்துலேயும் அப்படி தான் பண்ணுறாங்க. அது சாபம் விடுற மாதிரி பேசுவாங்க. எவ்வளோ செலவு பண்ணி வந்து இந்த நூறுரூபா வச்சு என்ன பண்ண போகிறோன்னு கொடுத்துட்டோம், காசை பத்தலைன்னா சேல்ரி இன்க்ரீஸ் பண்ணி கேட்கலாம்ல, அதை விட்டு ஏன் இப்படி மா மானங்கெட்டு இதுக்கு அப்படின்ட்டு ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருக்காரு. அப்புறம் இன்னொருத்தர், நாங்கள் சண்டைக்கே போயிட்டோம் அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணியிருக்காரு, கமெண்ட் பண்ணியிருக்காரு. அடுத்து, கோவிலில் இருக்கிற சாமியே ஸ்கேம் தான். ஓ, நல்ல நல்ல ஒரு கமெண்ட்டு தான். நான் இதுக்கு பதில் எதுவும் சொல்ல விரும்பவில்லை, அது அவங்கவுங்களோட விருப்பம். அடுத்து நாம் தினமும் மொட்டை போடுவதில்லை, போடப்போவதில்லை. நம் மற்றும் மொட்டை அடிப்பவரின் மனநிலையில் ஐம்பது அல்லது நூறு ரூபாய் கொடுப்பதில் ஒன்றும் குறைந்து போகவில்லை அப்படின்ட்டு ஒருத்தர் அனுப்பியிருக்காரு. அது என்னன்னா, நம்ம டெய்லியும் ஒன்றும் மொட்டை அடிக்க போகிறதில்ல. ஸோ நீங்கள் மொட்டை அடிக்கிற டைமில் ஐம்பதோ நூறோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒன்றும் நீங்கள் குறைஞ்சதை மாற்றுறீங்க அப்படின்ட்டு அனுப்பியிருக்காரு. நான் எப்படி நான் சொல்கிறது? சரி, நான் குறையலை, இல்லை குறையறேன், அது நெக்ஸ்ட்டு என் காசு. அதே போல் உரிமையாக கேட்குறாங்கன்னா உரிமையாக கேட்குறது வேறு, இல்லை கொடுத்தே ஆகணும்னு கேட்குறது வேறு. சரி, அது அவங்கவுங்க இஷ்டம். அப்புறம் எவ்வளோ நல்ல மனசு, நூறுரூவா கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க? வேளாங்கண்ணிலையும் ஆலயத்துலேயும் ஐம்பதாம் முடி எடுப்பவர்கள் நூறாம் கொடுக்க வேண்டும். அவருடைய சேலரி எவ்வளோ என்று கேளுங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். அப்புறம் இன்னொருத்தர், விடுங்கப்பா இது எல்லாம் அங்கே ரொம்ப நார்மல், ரொம்ப நார்மலாக. சேம் இன் திருப்பதி. திருப்பதியெல்லாம் இப்போ இல்லை, பல வருஷமாக அடிச்சுனுக்குறானுங்க மொட்டை. அவனுங்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு ஆள் நூறு மொட்டைக்கு மேலே அடிப்பான். நூறு மொட்டை நூறுரூபான்னா என்ன, பத்தாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு. அப்போ முப்பது நாளைக்கு மூணு லட்சம் ரூபாய். இன்கம் டேக்ஸ் கிடையாது. இது சரி, கம்மி கம்மினாலே ரெண்டு லட்ச ரூபா. சரி, ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்க மாட்டாங்களா? சும்மா என்னங்கப்பா எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க கேட்டால், ஐயோ அவங்களுக்கு கொடுக்கறதுல என்ன உனக்கெல்லாம் நோகுதுன்றீங்க. ஒரே இதா அவங்க சம்பாதிக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன் காசு ஏன் நான் தான் முடிவு பண்ணணும், அவங்க ஒன்றும் முடிவு பண்ணக்கூடாது. இல்லைன்னா ஃப்ரீனே போடாதீங்க. நான் கோயில் நிர்வாகத்துக்கு டேரெக்டாக கேட்குறேன், யாருமே ஃப்ரீனே போடாதீங்க. மொட்டைக்கு இவ்வளோ காசுன்னு டேரெக்டாக வாங்கிடுங்க, யாருமே கேட்கக்கூடாதுன்னு சொல்லிவிடுங்க. இவங்க தான் மொட்டை அடிக்கிறாங்கன்னா இவங்ககிட்ட தான் போய் அடிக்கணும்னு கொடுத்து அனுப்பிச்சி விட்ருங்க. அவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்கணுமோ, எந்த அமௌண்ட் எங்ககிட்ட வாங்குறீங்களோ அதை அவங்களுக்கு கொடுத்துருங்க. எதுக்கு அங்கே ஃப்ரீன்னு போட்டு உள்ளே போயிட்டு காசு வாங்குறது? போஸ்ட்டுப்பா. அடுத்து இன்னொருத்தர் திருச்செந்தூர்லேயும் ப்ரோ. அப்புறம் இன்னொருத்தர் ப்ரோ என்கிட்ட டூ ஹண்ட்ரட் வாங்கிட்டான், நானும் இது மாதிரி பழனியில் எனக்கு நடந்துச்சு ப்ரோ. ஐம்பது ரூபா அவங்களுக்கு காசு எல்லாம் போல் அது சம்பாதிக்க நான் நம்மளாம் கஷ்டப்படுறோம்ல, வேணாம் போ கோபமாக சொன்னாங்க ப்ரோ. சரி நானும் கிளம்பி வந்துட்டேன். கோபமாக சொன்னாங்களாம், ஐம்பது ரூபா கொடுத்தாதான் கோபமாக சொன்னாங்களாம், கிளம்பி வந்துட்டா அப்படியா. அப்புறம் அடுத்து சமயபுரம், திருச்செந்தூர், திருப்பதி எல்லா இடத்துலையும் இப்படி தான் நடக்குது ப்ரோ. அடுத்து இன்னொருத்தர், நீங்கள் சொன்னது கரெக்ட் தான் ப்ரோ, பட் இது இவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸா? நான் சொன்னது கரெக்ட் தானா, ஆனால் அதுக்கு இவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸா? சரி, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பாசிட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவிட்டி எல்லாமே கலந்து தான் ஆகணும். அடுத்து நாட்டில் நடக்கிற ஊழல் மற்றும் அநியாயம், அதை விட்டு அதை விடுத்து ஒரு நூறு ரூபாய் கேட்டால் அது தப்பு. மானங்கெட்ட அரசாங்கம் பண்ணிய வேலையால் இந்த நிலைமை அவங்களுக்கு.
அது நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கும், அதை விட்டு நூறுரூபாய்க்காக நீ இது பண்ணிகிட்ருக்கியே, மானகெட்ட அரசாங்கத்தினால தான் இந்த பிரச்சனை அவங்களுக்குன்றாங்களாம். சரி, சந்தோஷம், அது நம்ம ஒன்றும் தலையிட முடியாது, எதாக இருந்தாலும் காசு காசு தான். Also in Tiruchendur too they said it's free, but after shaved they were asking money, that too minimum hundred. அடுத்து இன்னொருத்தர் டூ ஹண்ட்ரட் கேட்டாங்க ப்ரோ, ரொம்ப மோசம் டூ ஹண்ட்ரட். ஆக்சுவலி கமெண்ட்ஸ் என்னால் படிக்க முடியல, எக்கச்சக்கமான கமெண்ட்ஸு கிடக்குது, அவ்வளோ கமெண்ட்ஸ் இருக்குப்பா. சரி, ரீசன்ஸ் கமெண்ட்ஸ் எங்கன்னா ரீசன்ட் கமெண்ட்ஸ் எப்படி படிக்கிறது? ரீசன்ட்டு ரீசன்ட்டு இதில் ரீசன்ட் எதுவும் படிக்க முடியாதா? ரீசன்ட் கமெண்ட் எதுவும் படிக்க முடியாது போலயே. சரி, ஓகே, சந்தோஷம். ரீசெண்டாக சாரி ரீசன்ட் கமெண்ட்ஸ் திருச்செந்தூர்லேயும் இதே நிலைமை தான். அப்புறம் ரீசன்ட் கமெண்ட்ஸு ஆ அடுத்து இன்னொருத்தர் இன்னொருத்தர் ஒரு ஒரு நல்ல ஒரு இது என்கிட்ட சொல்லியிருக்காரு, அதை நான் மேபி ஃப்யூச்சரில் எக்ஸ்போஸ் பண்ணலாம். அது என்னென்னா, ஆமாம் ப்ரோ ஆமாம் ப்ரோ அதே மாதிரி தான் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் செய்கிறாங்க, ஒரு வீடியோ எடுத்து போடுங்க ப்ரோ. இது எப்படின்னா என்னை கேவலமாக கேட்குறான், எங்கெங்கேயோ ஏதோ ஏதோ ஸ்கேம் பண்ணுறியே, கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் எவ்வளோ காசு வாங்குறானுங்க, நீ போய் முடிஞ்சால் ஒரு வீடியோ எடுத்து போடுன்றான். நான் சொன்னேன் கண்டிப்பாக ப்ரோ, என் கண்ணு முன்னாடி எதுனா தப்பு நடந்தால் ஷூராக நான் போடுறேன். அவர் உடனே இன்னொரு ஒரு கேவலமான ஒரு கேள்வி கேட்டார், இது வரைக்கும் எதுவுமே நடக்கலையா ப்ரோ? சொல்ல போனால் இவங்கெல்லாம் பாவம் ப்ரோ, இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் போ பண்ணுற அளவுக்கு கராராக எங்கேயும் எங்கே நூறு இரநூறு வாங்குறாங்க மாதிரி இங்கே நூறு இரநூறு வாங்குற மாதிரி பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்குறாங்க ப்ரோ. நூறுக்கு கோவப்படுற நாம பத்தாயிரத்துக்கு எதுவுமே எதுவுமே கொஞ்சம் ஃபோர்ஸாக கோவப்பட கோவப்படலைன்னா வேறு எதுக்கு இருக்கோம் ப்ரோ? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அங்கே ஒர்க் பண்ணுறாரு, பட் அவருக்கு ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்து தான் ஒர்க் ஒர்க் செஞ்சாரு. அப்புறம் ஷிஃப்ட்டு மாற்றி விட்றா பிளா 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 பிளான்னு சொல்லியிருக்காரு. அவர் கேட்குற ஒரே கொஷின் என்கிட்ட என்னென்னா, இங்கே நூறுரூபாய் இரநூறுபாய்க்கெல்லாம் நீ பிரச்சனை பண்ணுறியே, கவர்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு உன்னால் எதுனா கேள்வி கேட்க முடியுமா, இல்லை உன்னால் எதுனா வீடியோ எடுத்து போட முடியுமான்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக என்னால் முடியும்னு நினைக்கிறேன். ஷூர், ட்ரை பண்ணுறேன். சரி, இப்போ நம்ம கமெண்ட்ஸ்லாம் நான் போதும். ஓகே, எதுக்கு தலையாட்டினு நினைக்கிறீங்களா? நான் அப்புறம் சொல்கிறேன். ஓகே, சந்தோஷம்.
என்னடா பதினஞ்சு நிமிஷம் உக்காண்ட்ருக்கா, யாரும் கஸ்டமர் வரலையான்னு கேட்டிங்கன்னா, எஸ், என் நிலமை இப்படி தான், சும்மா உக்காந்துக்கிறதுக்கு ரொம்ப கடுப்பாகும். ஸோ அதனால தான் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கேன். சரி, ஓகே, சந்தோஷம். இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ நான் வீடியோஸ் எங்கே போய் எடுக்க உங்கள்கிட்ட இதான் இல்லை, நம்ம சேலஞ்ச் வீடியோஸ் பண்ணலாமா? சேலஞ்ச் வீடியோஸ்னாலும் நான் கிளியராக சொல்லிடுறேன், நான் எதுவும் தப்பான சேலஞ்சஸோ தப்பாக எந்த ஒருத்தங்களையோ போர்ட்ரேட் பண்ணியோ எந்த இதுவும் நான் பண்ண போகிறது இல்லை. எதாக இருந்தாலும் டேரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் இருக்கிற வீடியோஸ் தான் போட போகிறேன். எதாக இருந்தாலும் என்னால் முடிஞ்ச மாதிரி நான் ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ண போகிறேன். ஒரு சிலர் அப்படி பேசலாம் இப்படி பேசலாம், எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பேசுகிறேன். எனக்கு அவ்வளோவா பேச வராது, இந்த மாதிரி தான் எனக்கு பேச வரும், சரிங்களா? ஸோ என்னுடைய வீடியோஸை மறக்காமல் பார்க்க ஆரம்பிங்க. உங்களுக்கு பிடிக்கலனாலும் பிடிச்சிருக்கோ இல்லையோ தயவு செஞ்சு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. பார்த்தீங்கன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா வீடியோ எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அதுக்கு ரொம்ப எஃபெக்ட் போட்டு தான் எடுத்துகிட்ருக்கோம். இது என் கடை. ஒரு நாள் எங்கள் கடை டூர் போகலாம். கடை டூர் எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். பட் உங்களுக்கு போர் அடிக்கக்கூடாதுன்ட்டு தான் கமெண்ட் செக்ஷன் கொண்டு தான் படித்தேன். சரி, நான் கிளியராகவே கேட்டுறேன், உங்ககிட்ட டேரெக்டாக கேட்டுறேன். எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு பிடிக்கும், எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம்? இல்லை ப்ரோ நீ நல்ல வீடியோஸ் போடு, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் பார்த்துக்கலாம். நான் நான் டேரெக்டாக சொல்கிறேன், எனக்கு தப்பு நடக்குது இல்லை எதுனா பிரச்சனைனா நான் வீடியோஸ் எடுத்து போடுறேன். எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, என்னால் ப்ராப்பராக தம்ப்நெயில் எடிட் பண்ண தெரியாது, எனக்கு தெரியாது, சரிங்களா? அடுத்து ப்ராப்பராக வீடியோ எடிட் பண்ண வராது. ஏன்னா நான் பேசிடுவேன், நான் எந்த வீடியோஸுமே எடிட் பண்ணி போட மாட்டேன். இப்போ நான் பேசிகிட்டு இருக்க வீடியோஸ் கூட எதுவும் எடிட் பண்ணுவேனா என்னன்னு தெரில, நான் டக்குன்னு எடுத்து போட்டு விட்ருவேன். இதுக்கு தம்ப்நெயில் கூட எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரில. அவன் அவன் கிறுக்குத்தனமாக பண்ணிகிட்ருப்பான், அவனுக்கெல்லாம் பயங்கர ரீச் இருக்கும். நான் எதனா பண்ணேன் actually two thousand twenty one twenty டூலேருந்து முக்கறேன் வீடியோஸ் போடுறேன் போடுறேன். இது வரைக்கும் ரெண்டு சேனல் நக்கிட்டு போயிருக்கு, இது மூணாவது சேனல். எனக்கு இந்த சேனலே எதனா ஆயிடுமான்னு பயந்து பயந்து நிறைய கண்டென்ட்டை டெலீட் பண்ணி விட்டேன். எங்கடா காப்பிரைட் ஆச்சு தூக்கிடுவானுங்களோன்ட்டு. எவ்வளோ முக்கியம் இருக்குன்னு தெரியுங்களா இந்த இந்த சேனலை வந்து நான் மேலே கொண்டு வரதுக்காக. இப்போதான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மானிட்டைசேஷன் ஆச்சு. மானிட்டைசேஷன் ஆகி ஒரு நாலஞ்சு நாளில் எவன் கண்ணு வச்சானோ தெரில, அப்படியே வியூஸ் ட்ராப் அப்படியே போயிடுச்சு. அந்த மானிட்டைசேஷன் ஆகி தொலைஞ்சிச்சு இல்லை, அப்படியே இருந்திருந்தா ஜாலியாக ஜல்லுன்னு போயிருக்க வேண்டிய வியூஸு. நான் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன்னு தெரியுங்களா? மானிட்டைசேஷன் ஆகி நாலு நாளில் எட்நூறுரூபா, ஆ எட்நூறுரூபா சம்பாதிச்சிருக்கேன். எட்நூற்றி சில்லறையாட்டிருக்கு. ம் அது கூட நான் ஒழுங்கா பார்க்கலாம். ஏன்னா ஒரு மாதமாக நான் ஒரு வியூஸும் போகாமல் டென்ஷன் ஆகிட்டுருக்கு மனுஷனுக்கு. வியூஸ் இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறீங்க, ஒருத்தன் ரெண்டு பேர் கூட பார்க்கலனா எவ்வளோ காண்டாகும் உங்களுக்கெல்லாம். அப்போது எனக்கெல்லாம் அப்படியே டிப்ரெஷன் ஆகி அப்படியே சொக்கிருச்சு. இப்போ தான் ஒருத்தன் ரெண்டு பேர்னு யாரெல்லாம் பார்க்குறாங்க. ஐயோ ஐயோ ஐயோப்பா, டென்ஷன் மேலே டென்ஷன் ப்ரோ.
உக்காந்துக்கணும். இன்னொன்று, நான் எங்கன்னா வெளியே வெளியே போயிருந்தேன்னா ஒன்றும் பெருசாக தெரியாது. இப்போ நான் உக்காந்துக்கிறேன், இப்படி உக்காந்துட்டே இருக்கேன். இப்போ பார்த்து இருபது நிமிஷம் ஆக போகுது, உக்காந்துனே இருக்கிறேன். கஸ்டமரும் வரல, வியூஸ் போடுறேன், வீடியோஸும் சி வீடியோஸ் போடுறேன், வியூஸும் வரல, இதுவும் வரல, அதுவும் வரல. மனுஷனுக்கு எவ்வளோ டிப்ரெஷன் ஆகும், அப்படியே சொயின்னு இருக்குது டிப்ரெஷனு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல சாமி, டென்ஷன் மேலே டென்ஷனு. இதில் வேறு எப்போனா ஒன்று ஃபேனு வேறு போயிடும், அதான் கரண்ட் ஆஃப் ஆகிடும், அதில் இன்னும் டென்ஷன் ஆகும், பயங்கர போர் அடிக்கும். என்ன கண்டென்ட் போடுறதுன்னு தெரியாது, எதில் போடுறதுன்னு தெரியாது, எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு தெரியாது, ப்ராப்பராக எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அப்லோட்லாம் பண்ணிவிடுவேன், ஆனால் ப்ராப்பராக என்னடா நீ நாலு வருஷமாக மூணு வருஷமாக பிடுங்கிட்டு இருக்கேன் போட்டுட்ருக்கேன்றியே, அப்புறம் ஏன் உனக்கு தெரில அப்படின்னா எனக்கு தெரில. தம்ப்நெயில் எனக்கு நிஜமாகவே எடிட் பண்ண தெரியாது, ப்ராப்பராகலாம் எனக்கு எடிட் பண்ண தெரியாது. நானும் போயிட்டு கே குரோமாவா கேன்வா கேன்வாவில் போயிட்டு எதனா நோண்டுவேன் தம்ப்நெயில் பண்ணலான்ட்டு. நான் ஆசைப்படுற டிசைனே வராது எனக்கு. அந்த நாலேஜெல்லாம் இல்லைப்பா, தம்ப்நெயில் எடிட் பண்ணுற அளவுக்குலாம் நாலேஜஸ் இல்லை, I accept. But நான் போடுற வீடியோஸ் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல் ஆகணுன்ற மாதிரி தான் வீடியோஸ் போடுவேன். நான் எப்பயும் சொல்கிறேன், உங்கள் கண்ணு முன்னாடி எதுனா சோஷியல் ஹெல்ப்ஃபுல்லாக, சோஷியல் ஐ மீன் மக்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோஸோ இல்லை எதுனா சிக்குச்சுன்னா இல்லை பிரச்சனை இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் தெரிவிங்க. என்னால் முடிஞ்சால் நான் டேரெக்டாக வந்து வீடியோ எடுக்கிறேன். நான் இருக்கிறது கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி. ஸோ கிருஷ்ணகிரியை சுற்றி எங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும் எனக்கு அது கண்ணில் பட்டுச்சுன்னா நான் கண்டிப்பாக அதை பற்றி வீடியோஸ் போடுவேன். எனக்கு என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, இப்போ எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாக என் மைக் வேறு மிஸ்ஸிங்கு, யாருன்னா திருடிட்டானுங்களா இல்லை எனக்கு புரியல. கடையில் தான் வச்சுட்டு போயிருந்தேன், நான் வெளியே போயிட்டு வர சந்தில் எவனா அடிச்சிட்டானான்ட்டு ஒன்றும் புரியல. மைக் இல்லாததுனால பேசுறதுக்கு இன்னும் கடுப்பாகுது. ஏன்னா பக்கத்தில் ரோடு, எனக்கு முன்னாடி அப்படியே ரோடு, வண்டி போயிட்டு வந்துட்டே தான் இருக்குது. So I am too much blasted, சரிங்களா? சரி நண்பர்களே, என்னால் முடியலை. இருபது நிமிஷமாக உங்ககிட்ட என்ன மண்டையாட்டினாங்க. ஆக்சுவலி தொடப்பம் வந்து வேணுமான்ட்டு கேட்டாங்க, தொடப்பம் விற்றுட்ருக்காங்க, தொடப்பம் வேணுமான்னு கேட்டாங்க. எனக்கு இருக்கு, இங்கேயோ ரெண்டு தொடப்பம் வச்சுருக்கேன், அப்பப்போ பெருக்கிட்டு இருக்கிறதுக்கு. சரி போதும் மக்களே, இவ்வளோ நேரம் சப்போஸ் யாருன்னா இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு மெரிய மிகப்பெரிய கையெழுத்து கும்பிட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. ஓகே, வாழ்த்துக்கள், வணங்குகிறோம். ஓகே கடவுளே, வச்சு சாரி. ஓகே மக்களே, பாய் பாய். உங்களோட சப்போர்ட்டு, ஆதரவு, அன்பும் என்றும் எனக்கே இருக்கட்டும், எனக்கு மட்டுமே இருக்கட்டும்னு கேட்கல, எனக்கும் இருக்கட்டும், கொஞ்சம் நிலைத்து இருக்கட்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதோடன் கால் ஒன்று வந்துருச்சு. ஓகே, ஸ்பேம் காலுங்களாம். சரி, ஓகே, பாய்.